யமபுரியானது சீதபுரத்திலிருந்து 44 யோஜனை தூரத்தில் அமைஞ்சிருக்கிற அழகான ஒரு பட்டினம். அந்த இடத்துல அறிவும் ஞானமும் பெற்று தெய்வீகத்தில் சிறந்து விளங்குபவர்களும் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் பூலோகத்துக்கும் நினைச்ச கணத்துல பறந்து போகிற ஆற்றல் பெற்றவர்களுமான 12 சிரவணர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு 3 உலகங்களிலுமே நடக்கிற காட்சிகளை பார்க்கிற சக்தியும் 3 உலகங்களிலுமே நிகழற ஒலிகளை கேட்கிற சக்தியும் இருக்கும். இந்த 12 சிரவணர்கள் தான் ஒரு ஜீவனோட பாவ புண்ணிய கணக்கை சித்திரகுப்தனுக்கு எடுத்து சொல்லுவாங்க. ஊழிக்காலத்தப்ப பிரம்மாதி தேவர்களையும் நாராயணன் தனக்குள்ள ஒடுக்கிட்டு திருப்பாற்கடல்ல அரிதுயில் கொண்டிருந்தார். அப்ப அவருடைய உந்தி கமலத்திலிருந்து நான்முகனாகிய பிரம்மதேவன் தோன்றினார். அவரு நாராயணனை குறித்து ரொம்ப கடுமையான தவத்தை இயற்றி படைக்கும் ஆற்றலை பெற்றார். அதுக்கப்புறமா படைப்பு தொழிலை தொடங்கினார். காற்று, சூரியன் முதலான அனைத்தையும் படைச்ச பிரம்மதேவர் உயிர்களுடைய மரணத்தை நிகழ்த்துற யமதர்மராஜனை சித்திரகுப்தனோடு சேர்ந்து படைச்சாரு. பிரம்மதேவருடைய படைப்பானது முழுமை அடைஞ்சதும் ருத்ரன் முதலான அனைத்து தேவர்களும் தம்முடைய தொழில்களை செய்ய தொடங்கினாங்க. யமதர்மராஜனும் தனக்காக நிர்மாணிக்கப்பட்ட ஜெய்மினிங்கிற நகரத்தை அடைஞ்சு தன்னோட தொழிலை செய்ய தொடங்கினார். யமதர்மராஜன் மரணத்துக்கு அப்புறமா தன்கிட்ட வந்து சேரற உயிர்களுடைய பாவ புண்ணியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். ஆனால் உடலால் மட்டுமின்றி மனதாலும் வாக்கினாலும் பாவங்களை செய்கிற உயிர்களுடைய பாவ புண்ணியத்தை யமதர்மராஜனால் அறிந்து கொள்ள முடியலை. உயிர்களோட பாவ புண்ணியங்களை பற்றி அறிந்து கொள்ள இயலாத யமதர்மராஜன் தன்னை படைச்ச பிரம்மதேவரை தேடி போனார். அவர் பிரம்மதேவர்கிட்ட என்ன சொன்னார்னா, நான்முகனே, உயிர்களோட பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அவங்களுக்கு தக்க தண்டனையை தரணும் அப்படின்னு எனக்கு விதிக்கப்பட்ட தொழிலை செய்ய தொடங்கினேன். அதுக்காக உயிர்களோட பாவ புண்ணியங்களை பற்றி ஆராயவும் செஞ்சேன். எத்தனையோ முயற்சிகள் செஞ்சதுக்கு அப்புறமாவும் பூலோகத்தில் மனிதர்கள் செய்கிற பாவ புண்ணியங்களை என்னால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியலை. மனிதர்களுடைய பாவங்களை பற்றி அறிஞ்சாத்தானே அவங்கள தண்டிக்க முடியும். அந்த மாதிரி அவங்களுடைய புண்ணியங்களை அறிந்தால்தானே அவங்கள ரட்சிக்கவும் முடியும். அதனால் அதை உணர்ந்தறிய எனக்கு எப்படியாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு வேண்டினார். யமதர்மராஜனுடைய வேண்டுகோளை ஏற்ற நான்முகன் என்ன செஞ்சாருன்னா, ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து எரிஞ்சார். பிரம்மன் எரிஞ்ச தர்ப்பை புல்லிலிருந்து நீண்ட கண்களும் அழகான மேனியையும் உடைய 12 புதல்வர்கள் தோன்றினாங்க. சிரவணம்ங்கிற தர்ப்பை புல்லிலிருந்து தோன்றினதுனால அவங்களுக்கு சிரவணர்கள்ங்கிற பெயர் ஏற்பட்டுச்சு.
பிரம்மதேவர் அந்த 12 சிரவணர்களையும் யமதர்மராஜனுக்கு காட்டி, தர்மராஜனே, பூலோகத்தில் பிறந்த மனிதர்கள் மனதாலும் வாக்கினாலும் உடலாலும் செய்கிற பாவ புண்ணியங்களை இந்த 12 சிரவணர்களும் உணர்ந்தறிகிற ஆற்றலை பெற்றவங்க. உலகத்தோட எந்த மூலையில் நிகழறதையும் இவங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி உலகத்தில் எவராலும் பேசப்படுற ஒலிகளை இவங்களால கேட்கவும் முடியும். இவங்க உயிர்களுடைய பாவ புண்ணியங்களை அறிந்து உனக்கு அறிவிப்பாங்க. இவங்களோட உதவியோடு நீ உயிர்களுடைய பாவ புண்ணியங்களை அறிந்து அவங்கள தண்டிக்கவோ இல்லை ரட்சிக்கவோ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த 12 சிரவணர்கள் கிட்டவோ யமதர்மராஜனோடு செல்லுமாறு உத்தரவிட்டார். பிரம்மதேவருடைய உத்தரவுப்படி அந்த 12 சிரவணர்களும் தென்புலம் நோக்கி பயணிச்சு யமபுரியை அடைஞ்சாங்க. அன்னையிலிருந்து அவங்க மனிதர்களோட பாவ புண்ணியங்களை உணர்ந்தறிந்து அந்த மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய பாவ புண்ணிய கணக்கை யமதர்மராஜனுக்கு அறிவித்து வராங்க. பூமியில வாழற காலத்துல ஜீவன்கள் செய்யற பாவ புண்ணியங்களை அறிந்து கொள்ளுற 12 சிரவணர்கள் அவங்க அறிந்ததையெல்லாம் யமலோக கணக்கரான சித்திரகுப்தனுக்கு தெரிவிக்கிறாங்க. சித்திரகுப்தன் அதை யமதர்மராஜனுக்கு தெரிவித்து அதுக்கு உண்டான தண்டனைகளையும் நற்கதி பேரையும் யமதர்மராஜன் கிட்ட உத்தரவா பெற்று யமகிங்கரர்கள் அந்த தண்டனைகளை உடனுக்குடனே நிறைவேற்றுறாங்க. மற்ற உயிர்களை போல அல்லாம மனிதன் தன்னுடைய மனம், வாக்கு, உடல்னு 3 அங்கங்களாலும் பாவ புண்ணியங்களை செய்யறான். ஒருத்த வாக்குனால செய்யற பாவ புண்ணியங்களுடைய பலனை அவன் வாக்கினாலேயே பெறுவான். ஒருத்த மனசால செய்யற பாவ புண்ணியங்களுடைய பலாபலனை அவன் மனசாலேயே பெறுவான். அதே மாதிரி ஒருத்த காயம்னு சொல்லப்படுற உடலால செய்யற பாவ புண்ணியங்களுடைய பலனை அவன் உடலாலேயே பெறணும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விதி. ஒருத்தன் பூமியில வாழற காலத்துல வேத சாஸ்திரங்களை கற்றுணர்ந்து நல்ல முறையில வாழ்ந்தாலும், அப்படி கற்றுணர்ந்த சான்றோர்களை போற்றி வணங்கினாலும் அவன் எல்லா காலத்திலும் தன்னுடைய வாக்குனால நற்கதியை பெறுவான். யமதூதர்களோ அவனை வசைமொழி சொல்லாம நல்ல முறையில பேசி அழைச்சிட்டு போவாங்க. அதே வேளையில அவன் தன்னுடைய வாழ்நாளில் பெரியோரை இழிவா பேசியிருந்தாலும், பிறரை சொல்லத்தகாத வார்த்தைகளால் புண்படுத்தி இருந்தாலும், வேதங்களை பழிச்சு பேசியிருந்தாலும் அவனுடைய வாய் அழுகி நாற்றம் கொள்ளுற நிலைக்கு மாறும். அவனோட வாயிலிருந்து புழுக்களாக வந்து விழும். தெய்வீக கருத்துக்களை உலகத்துக்கு எடுத்து சொல்லுறவங்க, புண்ணிய தீர்த்தங்களில் நீராடியவங்க, மகான்கள் இவங்கெல்லாம் சிறந்த தேகத்தை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பிற உயிர்களை தன்னுடைய உடல் பலத்தால் வாட்டி வதைச்சவங்க, மற்றவங்களுக்கு அங்கஹீனம் ஏற்பட காரணமாக இருந்தவங்க, பல பெண்களை துன்புறுத்தி புணர்ச்சி கொண்டவங்க, இவங்கெல்லாம் கொடூரமான கோரமான தேகத்தை பெறுவாங்க.
பரம்பொருளை எப்போதும் தியானித்தவர்களும் தன்னோட உறவினர் மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள், உலக மக்கள் இவங்களுடைய நன்மைகளை மனசில் நினைப்பவங்களும் அதுக்காக நல்ல காரியங்களை செய்தவர்களும் எப்போதுமே மற்றவங்களால மனசு புண்படாதபடி நல்ல மனோநிலையில் விளங்குவாங்க. அதே நேரத்தில் மற்றவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்பவர்களும் எப்போதும் பிறர் நசித்து போகணும் அப்படின்னு எண்ணுபவர்களும் எப்போதும் கெடுதலான செயல்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர்களும் எப்பவுமே துக்கமான துயரமான மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. யமதர்மனுக்கு உதவி செய்கிற 12 சிறுவனர்களை பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மற்றும் சில கருத்துக்களோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.